அன்பிற்கினிய உறவுகள், ஆனந்தமாக அனைவரும் வாழ்க. நாம் தொடர்ந்து அரச யோக ஜாதகங்களை பற்றி ஆய்வு பண்ணிக்கிட்டே வர்றோம். ஒருவர் வந்து அரசியலில் ஜெயிக்கணும், ஆட்சி அதிகாரத்துக்கு போகணும், முதலமைச்சர் வரை ஆகணும் அப்படின்னா அவரது ஜாதகங்கள் எவ்வளவு பலமாக இருக்கணும், அதில் வந்து எது போன்று விதிகள் இருக்கணும், ஒவ்வொரு கிரகங்களும் எது போன்ற நிலையில் இருக்கணும் அப்படின்னு பல அரசர்களாக இருந்த ஆட்சியாளர்களாக இருந்த பலரது ஜாதகங்களை ஆய்வு பண்ணி நாம் பொதுவான ஒரு விதிகளை உருவாக்கி வச்சிருக்கிறோம். அந்த எட்டு விதிகள் எப்படி ஒவ்வொருவருடைய ஜாதகத்திலும் ஏற்கனவே முதலமைச்சராக இருந்தவர்களுடைய ஜாதகத்தில் பொருந்தி வருகிறது அப்படின்றத தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வர்றோம். முதலமைச்சர் யோக ஜாதகங்கள்ன்ற இந்த தொடர் பகுதியில் அந்த வகையில் ஏற்கனவே கர்ம வீரர் காமராஜர் அவர்களுடைய ஜாதகத்தை பார்த்தோம், அறிஞர் அண்ணா அவர்களுடைய ஜாதகத்தை பார்த்தோம். அடுத்ததாக இன்றைக்கு நாம் ஆய்வு செய்ய இருக்கிறது பேரரசரனுடைய ஜாதகம். ஒரு தமிழகத்திலே, அதாவது அரசர் அப்படின்றது குறுநில மன்னர், பேரரசர் அப்படின்னா அந்த அரசருக்கும் அரசர். அப்போ அரச யோக ஜாதகம் அப்படின்னு நாம் வகுத்து வச்சிருக்கிற இந்த விதி பேரரசரனுடைய ஜாதகத்தில் இன்னும் எந்த அளவிற்கு அதிகமான ஒளித்தன்மையாக இருக்கணும் அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க. அப்போ இன்றைக்கு பார்க்கக்கூடிய இந்த பேரரசரான டாக்டர் கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய ஜாதகம், நமது விதிகள், அந்த எட்டு விதிகள், அதோட தசாபுத்தி நிலைகள், அப்போ ஒன்பது நவ விதிகள்னு சொல்லலாம். இந்த விதிகள் எப்படி டாக்டர் கலைஞர் அவர்களுடைய ஜாதகத்திலே பொருந்தி இருக்கிறது அப்படின்றத பார்ப்போம். ஏன்னு சொன்னால், அறிஞர் அண்ணா அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை தோற்றுவித்தார்கள். ஆனால் குறைந்த ஆண்டுகளே, அதாவது ஐந்து ஆண்டுகள் கூட முழுமையாக ஆட்சி செய்ய முடியாத ஒரு நிலை, அண்ணா அவர்கள் நம்மை விட்டு மறைந்து விட்டார். இரண்டு ஆண்டுகளே அவரது ஆட்சி இருந்தது. ஆனால் அவர் தோற்றுவித்த அந்த ஆலமரத்தை அன்றைக்கு அண்ணாவின் அண்ணாவிற்கு இரண்டாவது இடத்தில் இருந்தவர்கள், மூன்றாவது நான்காவது இடத்தில் இருந்தவர்கள் கூட நிரப்ப முடியாமல் ஐந்தாம் இடத்தில் இருந்த டாக்டர் கலைஞர் கலைஞர் அவர்கள் முன்னேறி தொடர்ந்து முன்னேறி திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தலைவராகவும் மாறி இந்த தமிழகத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தை அசைக்க முடியாத ஒரு சக்தியாகவும் இந்தியாவிற்கே சிம்ம சொப்பனமான ஒரு கட்சியாகவும் ஆட்சியாகவும் மாநிலமாகவும் தமிழகத்தை மாற்றிய பெருமை டாக்டர் கலைஞர் அவர்களுக்கு டாக்டர் கலைஞர் அவர்களையே சேரும். அப்போ இவ்வளவு பவர்ஃபுல்லாக கலைஞர் அவர்களுடைய ஜாதகம், அப்போ இவர் இவ்வளவு பவர்ஃபுல்லான ஒரு லீடராக இருந்தார் அப்படின்னா இப்போ அவரது ஜாதகம் எவ்வளவு பவராக இருந்திருக்கணும். சில காலங்களுக்கு முன்பாக பார்த்துருப்பீங்க, இந்தியாவினுடைய பிரதமரையே தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு நிலையில் கலைஞர் அவர்கள் தான் இருந்தார்கள். இப்போ நாம் ஆய்வு பண்ணுறது நம்ம முதலமைச்சர் யோகம், அரச யோகம், இந்த விதிகளை மட்டும்தான். ஒரு தனிப்பட்ட மனிதனுடைய தலைவரினுடைய வாழ்க்கையை நாம் இப்பொழுது ஆய்வு செய்யவில்லை. அது பின்னாடி பார்ப்போம். அவரது வாழ்க்கை நிலைக்கு காரணங்கள் என்ன அப்படின்றது அந்த ஜாதக நிலைகளை ஆய்வு செய்வோம். ஆனால் இப்போ நாம் பார்க்கறது எப்படி ஒரு சாதாரண மனிதராக பிறந்து, சாப்பாட்டுக்கு கூட வழியில்லாத ஒரு மனிதராக பிறந்து ஒரு பேரரசராக ஒருவர் வருகிறார் அப்படின்னா அவரது ஜாதகம் எப்படி இருக்கும் அப்படின்றத மட்டும்தான் நம்ம ஆய்வு செஞ்சுக்கிட்டு வர்றோம். அந்த வகையில் டாக்டர் கலைஞர் அவர்களுடைய ஜாதகம் இப்போ திரையில தெரியுது. இந்த ஜாதகத்தை நல்லா பாருங்க. கடக லக்கணம், ரிஷப ராசி. பொதுவாக அந்த கடக லக்கணம்னு சொல்கிறதே அதிகார லக்கணம்னு சொல்லுவோம், சிம்ம லக்கணம் அதிகார லக்கணம்னு சொல்லுவோம். ரிஷப ராசியாகவும் இருக்கிறார். இந்த ஜாதகத்தில் பொதுவாக சொல்லணும் அப்படின்னா, இப்போ அரசர்களுடைய ஜாதகம் அப்படின்றத விட இது பேரரசனுடைய ஜாதகம் அப்படின்னு ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, இதை நல்லா ஆய்வு செய்கிறவர்களுக்கு தெரியும். ஒவ்வொரு கிரகங்களும் எவ்வளவு பலமாக இருக்குது அப்படின்றத அந்த ஜாதகத்தில் பார்க்க முடியும். இருக்கக்கூடிய ஒன்பது கிரகங்களும் பலமாக இருக்கக்கூடிய ஒரே ஜாதகம் கலைஞர் அவர்களுடைய ஜாதகம் மட்டும்தான். எந்த கிரகமுமே கெடுதல் செய்ய முடியாது. அவன் கெடு கெடுக்கணும்னு நினைச்சா கூட கெடுக்க முடியாத ஒரு நிலையில ஒவ்வொருவருமே இருக்கிறார்கள். அப்போ ஒவ்வொரு ஒன்பது கிரகங்களும் பலம் பொருந்திய ஒரு ஜாதகம், மிகப்பெரிய ஒரு யோக ஜாதகம். அதனால தான் எல்லாமே அமைஞ்சது. ஒருவருக்கு அரசியலிலே பல தலைவர்களுக்கு குடும்பம் சரியாக அமைஞ்சிருக்காது, பொருளாதாரம் சரியாக அமைஞ்சிருக்காது, கடைசி வரை அவர்களுடைய பதவி நிலைத்திருக்காது, மிக புகழானவர்களாக இருந்திருப்பார்கள். கடைசியில் அவங்க சாதாரணமான நிலையில கூட அவர்களுடைய இறப்பு இருந்திருக்கும். ஆனால் கலைஞர் அவர்கள் மட்டுமே சாதாரணமாக பிறந்து அவர் தொட்ட துறைகளிலெல்லாம் வளர்ந்து உச்சம் தொட்டு, அரசியலிலே உச்சம் தொட்டு, குடும்பத்திலும் மிகப்பெரிய ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்கி, கட்சியையும் மிகப்பெரிய சாம்ராஜ்யமாக உருவாக்கி, அசைக்க முடியாத ஒரு சக்தியாக திமுகவை உருவாக்கி இருக்கிறார் அப்படின்னா, அப்ப எல்லா கிரகங்களும் எந்த அளவிற்கு அவரது ஜாதகத்தில் பலம் பொருந்தி இருக்கணும் அப்படின்றத பாருங்க. இப்ப கடகலக்கண ஜாதகம், ரிஷபராசி ஜாதகம். நம்ம விதிக்கு வருவோம். ஒருவர் அரசனாக இருக்கணும் அப்படின்னா நமது விதிகள் நம்ம அந்த எட்டு விதிகள் தசாபுக்தியை சேர்த்து ஒரு ஒன்பது விதிகள். அந்த விதிகளில் முதல் விதி ராஜ கிரகங்களான குரு, சூரியன், செவ்வாய் நல்ல நிலையில் இருக்கணும். இப்போ இங்கே பாருங்க, குரு தன்னோட நண்பர் வீட்டில் தான் இருக்கிறார். விருட்சிகத்தில் இருந்தாலும் இருபத்தி இரண்டு டிகிரியில் இருக்கிறார். அடுத்து அவர் தனது சொந்த வீடான தனுசுக்கு போக போகிறார் எட்டு டிகிரியில். அப்போ அவர் விருட்சிகத்திலையும் இருக்கிறார், தனுசுலையும் இருக்கிற தனுசுலையும் தனது ஒளியை பாய்ச்சுகிறார் அப்படின்னா அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவிற்கு குரு பலமாக இருக்கிறார். அடுத்து சூரியன். சூரியன் தனது அதிநண்பரான சந்திரனோட சேர்ந்து இருக்கிறார். அது மட்டுமல்ல, அமாவாசை யோகத்திலும் இருக்கிறார். சூரியன் பலமா இருக்கார். அடுத்தது செவ்வாய். செவ்வாய் உச்சமாகி இருக்கிறார். இப்ப ராஜ கிரகங்கள் பலமா இருக்குது. அடுத்து இரண்டாவது விதி, ஒளி கிரகங்கள் பங்கப்படக்கூடாது. இப்ப ஒளி கிரகங்கள்னா எது? குரு, சுக்கிரன், சந்திரன். சந்திரன் வந்து சூரியனோட இணைவிலேயே இருக்கிறார், குருவின் பார்வையில் இருக்கிறார். அடுத்து சுக்கிரன் தனது அதிநட்பு வீடான மிதுனத்தில் இருக்கார், தனித்து இருக்கிறார். குரு தனது சொந்த வீட்டுக்கு, ஆட்சி வீட்டுக்கு போக போகிற நிலையில் இருக்கிறார். குருவும் நல்ல நிலையில் இருக்கிறார். அப்போ ஒளி ஒளி கிரகங்கள் நல்ல நிலையில் இருக்குது. இப்போ மூன்றாம் விதி, லக்னம், ராசி, மேஷம், சிம்மம் ஒளித்துவமாகி அதிக ஒளித்தன்மையாகி பத்தாம் இடத்தோட தொடர்பில் இருக்கணும். கர்மஸ்தானம் சொல்லக்கூடிய பத்தாம் இடத்தோட இவைகள் தொடர்பில் இருக்கணும். அப்போ தான் ஒருவர் அரசியலில் உயர முடியும். இப்போ லக்னம் கடக லக்னம் குரு பார்வையில் இருக்குது. லக்னம் ஒளித்துவமாக சுபத்துவமாக இருக்கிறது. அடுத்து ராசி சூரியன் இணைவில் இருக்குது, அமாவாசை யோகத்தில் இருக்கு, அதுவும் குருவினுடைய பார்வையில் சுபத்துவமாக ஒளித்துவமாக இருக்குது. அடுத்து மேஷம். மேஷம் மேசாதிபதி செவ்வாய் உச்சமாகி மேசத்தையே பார்க்கிறார். மேசம் பளபளன்னு பவரா இருக்கு. அடுத்து பத்தாம் இடம் கடகலக்கணக்கு கடக லக்கணத்திற்கு பத்தாம் இடம் மேசமே வருது. அந்த மேசத்தை மேசாதிபதி உச்சமாகி பார்க்கிறார். பத்தாம் இடமும் ரொம்ப பவரா இருக்கு. அப்ப லக்கணம், ராசி, மேசம் பத்தாம் இடம் பலமா இருக்கு, தொடர்பில் இருக்கு. அடுத்த நான்காம் விதி, சூரியன் சந்திரன் தங்களுக்குள் கேந்திர கோணம் ஒம்பது பத்து பதினொன்னோட தொடர்பில் இருக்கணும். இப்போ சூரிய சந்திரர்கள் இணைவில் இருக்கிறார்கள்.
அப்போ ஒன்றாம் இடத்திலே இருக்க ஒன்றுலேயே இருக்கிறாங்க. அப்போ கேந்திர கோணம் இரண்டிலும் இருக்கிறார்கள். அப்போ சூப்பர் பவராக இருக்கிறாங்க சந்திரனும் சூரியனும். அது மட்டுமல்ல, ஒம்பது பத்து பதினொன்னோட தொடர்பில் இருக்காங்களா அப்படின்னா பதினொன்றாம் இடத்துல இருக்கிறாங்க லாபஸ்தானத்தில். அப்போ நமது விதி பொருந்தி வருகிறது. சந்திர சூரியர்கள் கேந்திர கோணத்திலும் பதினொன்றாம் இடத்திலும் இருக்கிறார்கள். அடுத்த விதி, சனி நல்ல நிலையில் இருக்க வேண்டும். சனி இங்கே உச்சமாகி இருக்கிறார், சூப்பர் பவராக இருக்கிறார் சனி. ஏன்னா அரசியலில் உச்சம் தொட சனியினுடைய குணங்களும் வேண்டும். சனி நல்ல நிலையில் இருக்கணும். சிம்மம் வலுவாக இருக்க வேண்டும். ஏன்னா சிம்மம் தானே பவரு, சிம்மம் தானே ஒருத்தர் அரசனாக்குறது. இப்போ சிம்மத்தில் பாருங்க ராகு இருக்கிறார். இப்போ ராகு இருக்கிறாரே, அந்த இடம் கெட்டு போச்சா அப்படின்னா கேது இருக்கும் இடம் குறுகும். கே கேது அந்த இடத்தை குறுக்குவார், சுருக்குவார். ராகு அந்த இடத்தை பெருக்குவார், பிரம்மாண்டப்படுத்துவார். அதுவும் இந்த ஜாதகத்துக்கு ராகு யோக ராகுவாகவும் இருக்கிறார். ராகு இருக்குமிடம் பெருகும், வளரும். அப்ப சிம்மம் வளர்கிறது, பெருகுகிறது. அது மட்டுமல்ல, சிம்மத்தை உச்சம் பெற்ற அதிகார கிரகமான ராஜகிரகமான செவ்வாய் பார்க்கிறார். இப்ப சிம்மம் அதிகார பலத்தோட இருக்குது, பிரம்மாண்டமாகவும் இருக்குது. அதற்கடுத்து ஏழாவது விதி, ஆறு எட்டு பனிரெண்டாம் இடங்கள் தொடர்பில் இருக்க வேண்டும். இப்போ கடகலக்கணத்திற்கு ஆறாம் இடம் தனுஷு, ஆறாம் அதிபதி குரு, எட்டாம் அதிபதி சனி, பனிரெண்டாம் அதி அதிபதி புதன். இப்போ எட்டாம் அதிபதியும் பனிரெண்டாம் அதிபதியுமான சனியும் புதனும் சம சப்தம பார்வையில் பார்வைகளை பரிமாறிக்கொள்கிறார்கள். அப்போ எட்டு பனிரெண்டு தொடர்பு. ஆறாம் அதிபதியான குரு பனிரெண்டாம் அதிபதியான புதனின் கேட்டை இரண்டாம் பாதத்தில் இருக்கிறார். அப்போ புதனோட சாரம் பெற்ற குரு ஆறு எட்டு பனிரெண்டு தொடர்பில் இருக்கிறது. அடுத்த விதி, லக்ன புள்ளி ராசி ராஜ கிரகங்கள் புஷ்கர நவாம்ச பாகையில் இடம்பெற வேண்டும். என்னதான் ஒரு ஜாதகம் பலமாக இருந்தாலும் இந்த ராசி லக்னம் ராசி ராஜ கிரகங்கள்லாம் புஷ்கர பாகையில் இடம்பெற்றால்தான் அவர் அரசனாக பேரரசனாக நீடித்த புகழோடு நீடித்த ஆட்சியோடு இருக்க முடியும். அந்த வகையில் இங்கே லக்ன புள்ளி புனர்பூசம் நாளில் லக்னம், இப்போ புஷ்கர பாகையில் இடம்பெற்ற புனர்பூசம் நாலாம் பாதத்தில் லக்கணம். அப்போ லக்கணம் புஷ்கர பாகையில் இருக்கிறது. அடுத்து ராசி, ராசிநாதனான ராசி அதிபதியான சுக்கிரன் புனர்பூசம் இரண்டாம் பாதத்தில் இருக்கிறார். அப்போ ராசிநாதனான சுக்கிரனும் புஷ்பர பா புஷ்கர பாகையில் இடம்பெற்றிருக்கிறார். லக்கணமும் புஷ்கர பாகையில் இடம்பெற்றிருக்கிறது. அப்போ லக்கணம் ராசிநாதன் இருவருமே புஷ்கர பாகையில் இடம்பெற்றிருக்கிறதுனால இது ஒரு அசைக்க முடியாத சூப்பர் பவர் ஜாதகம்னு சொல்லலாம். அதுதான் இது பேரரசரனுடைய ஜாதகம் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ இந்த ஜாதகத்தில் பல்வேறு விதமான அரச ஜாதகங்களை நாம் ஆய்வு செய்து உருவாக்கிய இந்த எட்டு விதிகளும் டாக்டர் கலைஞர் அவர்களுடைய ஜாதகத்திலே மிக கன கச்சிதமாக பொருந்துவதோடு மட்டுமல்லாமல் சூப்பர் பவராகவும் அதிக வெளிச்சமாகவும் சுபத்தன்மையாகவும் இருப்பதால் தான் கலைஞர் அவர்கள் இன்றளவும் நீங்காத புகழோடு இன்றளவும் அவர் உருவாக்கி வைத்த அந்த சாம்ராஜ்யம் வளர்ந்து கொண்டே இருப்பதாகவும் இருக்கிறது. இதுபோன்று மீண்டும் ஒரு முதலமைச்சருடைய ஜாதகத்தை அடுத்த ஆய்வில் சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி உறவுகளே. அன்பு உறவுகள் ஆனந்தமாக அனைவரும் வாழ்க.